Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான உடனடி மாங்காய் ஊறுகாய் தாங்க நம்ம செய்ய போகிறோம். கல்யாண வீட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த ஊறுகாய் வந்து செய்துடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா நான் 4 மாங்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் ஒரு மீடியம் சைஸு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்து போகிறேங்க. எடுத்துக்கிட்டு நான் காமிக்கிறேன்
பாருங்க. இது போல இந்த அளவுக்கு நான் பீஸ் பண்ணி எடுத்துட்டு விட்டேன். இப்போ இது கூடவே பாத்தீங்களான்னா அந்த மாங்காயோட நார் மாதிரி பாருங்க, இது போல ஒட்டிருக்கு பாருங்க. இது போல நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து அதிக நாட்கள் கெட்டு வராமையும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்குங்க. இப்போ வந்து மொத்தமா 4 மாங்காய் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ 4 மாங்காய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா உப்பு சேர்த்துக்குங்க. இல்ல வந்து இப்போ ஒரு 2-3 நாளே நீங்க காலி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தகுந்தாற் போல உப்பு வந்து சேர்த்துக்குங்க. இப்போ பாத்தீங்கன்னா நான் இதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்த பிறகு இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் மொத்தமா வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போறேன். மொத்தமா 4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா வந்து குலுக்கி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு குலுக்கி விட்ட பிறகு இப்ப இதுக்கு ஒரு நம்ம பவுடர் வந்து ரெடி பண்ணணும். இப்ப நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. சிம்பிளான மாங்காய் ஊறுகாய் தாங்க, ஆனா பக்காவான டேஸ்ட்ல இருக்கும். இப்ப நம்ம எடுத்திருக்க மாங்காய்க்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதிகமான வெந்தயம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா கசப்பு வந்துடும். அதனால 3 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்ப மீடியமான ஹீட்ல வச்சு இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாம். ஒரே ஒரு நிமிஷத்துலயே இது நல்லா வறுப்பட்டு வந்துருங்க. கடுகு நல்லா வெடிஞ்சு வந்த உடனே இதை ஆற விட்டுடலாங்க. ஆற விட்டுட்டு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கடுகு எப்பவுமே வந்து நல்லா வறுபட்டு வந்துடுச்சுன்னா அந்த கடுகோட கலர் வந்து முழுமையா மாறி வந்துருங்க. அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். பாருங்க, நல்லா வெடிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடுகு பாத்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு நிறைய வந்து வறுக்கவும் கூடாதுங்க. தீஞ்சு போயிடுச்சுன்னா அந்த ஊறுகாயோட டேஸ்டே வந்து முழுமையா மாறிடும். இப்ப இது முழுமையா ஆறின பிறகு நம்ம பவுடரை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
இப்போ அதே கடாயை வச்சுக்கிட்டு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அதிக நாட்கள் கெட்டு போகாம இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். அதிகமான எண்ணெய் சேர்க்கும் போது ஊறுகாய் வந்து அதிக நாட்கள் கெட்டு வராம வருங்க. பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ மீடியமானு லோ ஃப்ளேம்ல மாத்திக்கிங்க. லோ ஃப்ளேம்ல மாத்திட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா முழுமையா பொரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம பொரிய விட்டுடலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க கடுகு வந்து நல்லாவே பொரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ 1-2 கடுகு வந்து பொரியாம இருக்கு இல்லைங்களா, அந்த ஹீட்லயே வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பாருங்க, எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க சேர்க்கணும். இப்ப இந்த எண்ணெய் வந்து முழுமையா ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மாங்காயோட இப்ப நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க அந்த கடுகும் வெந்தயமும் அந்த பவுடர் வந்து அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். நான் முழுமையாவே சேர்த்து விட்டுக்கிறேங்க. நம்ம எடுத்திருக்க 4 மாங்காய்க்கு கரெக்டா இருக்கும். இப்ப ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இப்ப நம்ம எண்ணெய் வந்து எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது முழுமையா நல்லா ஆறி வந்துடுச்சுங்க. இப்ப சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு 5 மணி நேரம் வந்து வெயில்ல வைங்க. கெட்டு போகாம அதிக நாட்களுக்கு அப்படியே நமக்கு மாங்காய் ஊறுகாய் கிடைக்குங்க. தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு, எல்லா வகையான வெரைட்டி ரைஸ்க்குமே ரொம்பவே பக்காவா இருக்குங்க இந்த ஊறுகாய். இப்ப பார்க்கும்போது எண்ணெய் வந்து குறைவான அளவுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்ப இந்த மாங்காயிலிருந்து விட்டு வர்ற தண்ணியும் நம்ம சேர்த்திருக்க எண்ணெயுமே வந்து வெயில்ல வைக்கும் போது நல்லாவே பிரிஞ்சு வரும். நான் பிரிஞ்சு வந்த பிறகு நான் காமிக்கிறேங்க. ஒரு 5 மணி நேரம் அப்படியே நம்ம மூடி போட்டு வெயில்ல வச்சு விட்டுடலாம். எண்ணெய் சேர்த்துன பிறகு இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் நம்ம சேர்த்திருக்கிற மசாலா வந்து எல்லா இடத்துலயும் இந்த மாங்காயில கலந்து வர்ற மாதிரி நல்லா ஒட்டிக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்ப ஒரு மூடி போட்டு வெயில்ல வச்சு விட்டுடலாங்க.
பாருங்க, ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெயில காய வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோங்க. பாருங்க, எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம சேர்க்கும் போது எண்ணெய் வந்து குறைவான அளவுக்கு இருந்த மாதிரியே இருந்தது. இப்போ பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்து சூப்பரான கலர்ல நமக்கு மாங்காய் ஊறுகாய் கிடைச்சிருக்கு. நீங்க வந்து வெயில டெய்லியுமே வந்து இடையிடையே நீங்க வச்சு எடுத்தீங்களான்னா இந்த மாச கணக்குல கூட இந்த ஊறுகாய் கெட்டு போகாம அப்படியே இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு, நிறைய வெரைட்டி சாதத்துக்கு ரொம்ப பக்காவான காம்பினேஷனா இருக்கும். கண்டிப்பா இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.